வீணா ம் புண்ணா இது சரி விடு, இதை யூஸ் பண்ண முடியாதுல்ல, கீசிட்டு விடு.
தள்ளு ஜி ஜி ஜி
இல்லை ஆ ஏன்னா இதை யூஸ் பண்ண முடியாது தானே பைய.
யூஸ் பண்ணுறதுக்காக தான் அந்த வேலை.
ஆ இப்போ கீழே கீழ்ச்சி யூஸ் பண்ண.
அது அவ்வளோதான். அவர் போய் யூஸ் பண்ணு.
ஆ இப்போ கீச்சு எடுத்துட முடியாது.
அப்படியே அடிக்கும்.
அருவாள்
ஆ
அப்படியே பிடிச்சாங்க. அது கையிலக்கே என்னடி பார்ப்போம்.
வராது, அருவாளில் போடு.
வரும் வரியா? அலசாத மண். இல்லை, சென்டரில் வேறு இறங்க, ஓரம் ஓரம் மட்டும்தான் இறங்கி. சென்டரில் இறங்கியிருந்தா வேறு.
நிறைய தெரியும். கவுத்து போட்டால்
தட்டு ஒன்று தட்டு. ம் ஒன்று லேசாக தட்டுறேன். எப்படி?
ம் மோட்டர் தான்.
ம் இது
இந்த மாதிரி எடுத்தால் பத்து நாள் ஆகும். பத்து நாள் ஆகும். என்ன பண்ணுறோம்? தண்ணி இதுலேயே விட்டு விட்டு அலசி வேற தூக்கி போட்டுருவோம்.
ம்
பைப்பு அந்த பைப்பை திருப்பி போட்டோம் நல்லா. இதுவே அப்படியே திறந்து திருப்பிக்கோ, அப்படியே இதில் அலசிக்கோ. மோடு இங்கேயே வைக்க மாட்டோம். அப்படியே பைப் பிடிச்சினே போகலாம். அப்படியே அப்படியே அலசி அலசி.
ஆ அலசுனா அப்போ அது நேரம் மோட்டர் ஓடினே தானே இருக்கும்.
ம்
தண்ணி இல்லையே அந்த அளவுக்கு.
ஆ
தண்ணி இருந்தால் தானே பிரச்சனை. தண்ணி இல்லை.
அதுதான் ட்ரம் என்ன இதா
ம் நம்மளாம் செட் ஆகாது.
அம்மா
அந்த இது இப்போ நம்ம நெல் இது டபரா இதுக்குதுல்ல, இவ்வளோ ஹைட்டாக இருக்குது.
பால் இருக்குது, பால் கிடக்குது.
ஆ அது எடுத்து அதில் பிடிச்சிக்குவோம்.
காருக்கு மேலே ஏமா தூக்கிடுவீங்க?
ஏமாத்த தூக்கி போடுவோம்ல.
தூக்கி அதில் விட்டு அலசி ஒன்று ஒன்றா தூக்கி அலசி வேண்டியதுதான்.
ஒன்றும் அசக்க முடியாது.
ம்
ஏன்னா இப்போ பண்ணாரு பாரு, இந்த மாரி எடுத்து போட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக அரைச்சிக்கலாம்,
ம்
ம் அப்படிதான் பண்ணணும்.
மோட்டர் விட்டு அரைச்சிக்கலாம். அதுதான் பண்ண முடியும்.
ம்.
ஏன்னா தண்ணி இல்லைன்னு சொல்கிறாருல, அதான் சொல்கிறேன்.
அப்படியே போடு, அப்படியே வேறு காயாது கிடக்கும். அப்படியே தண்ணியில் அலசி அலசி அப்புறமா தூக்கி தூக்கி போட்டுரும்.
அடுத்து இப்படியா?